கட்டித்தர வேண்டும் என்று இந்த 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த அறைகளை, கட்டிடத்தை நூலகத்தோடு சேர்த்து மிகச் சிறப்பாக வடிவமைத்து கட்டி கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான நிகழ்விலே அன்பு மாணவர்களே, நீங்களெல்லாம் தொலைக்காட்சியிலே தினசரி பார்க்கின்ற நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு நம்மோடு இந்த பள்ளியிலே உங்களோடு இந்த மேடையிலே இருக்கிறார். அவர் முன்னேற்றத்திற்கான காரணத்தை மட்டும் சொல்லி நான் தட்ட மாட்டார், கோடு போட்டால் தாண்ட மாட்டார்.
என்ன சொன்னார்களோ அதை வரவேற்கின்றேன்.
உச்சகட்டமாக சொல்லணும்னா அவர் பொண்ணு பார்க்கவே போகல, அவங்க அக்கா தான் பொண்ணு பார்த்தாங்க. சொன்ன பொண்ணு அப்படியே கட்டிக்கிட்டார். அப்படின்னா பெற்றோர்கள் மீது எவ்வளவு பாசம் வைத்திருப்பார் என்று நினைத்து பாருங்கள். அதே போல அவர் மிகவும் பாசம் செலுத்திய, மிகவும் மதித்த முதல் 5 வகுப்புகளுக்கான டீச்சர் ஜெயந்தி டீச்சர். அந்த டீச்சர் மீது, அப்ப பெற்றோர்கள் மீதும் நம்ம பள்ளியில படிக்கும்போது டீச்சர்கள் மீதும் மரியாதை வைத்திருந்தால் இதை போல முன்னேறலாம்.
ஆசிரியரையும் மதித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே
மாணவர்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
கேட்டேன், எங்கே பார்த்தாலும் டெக்ஸ்டைல் போர்டா பட்டு போர்டாக இருக்கு, ஏன்னா இது என்னென்ன இந்த பக்கத்து இந்த இளம்பிள்ளைக்கு என்னதானே சிறப்பு என்று கேட்டேன்.
நீங்கள் முன்னேறுவீர்கள்.
இப்போ அவர் சொன்னார், இல்லை தம்பி, இது வந்து பட்டுக்கு ரொம்ப சிறப்பான இந்த பகுதி இது அப்படின்னு சொன்னார். ஆக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பட்டுக்கு கேரண்டி தர இந்த இளம் பிள்ளை இன்றைக்கி கல்விக்கும் கேரண்டி கொடுக்குற அளவிற்கான ஒரு நல்ல ஒரு நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற விதத்தில் தான் இந்த நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இங்கே அவர் பேசும்பொழுது, அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் பேசும்பொழுது, இன்றைக்கு இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு 3 ஆளுமைகளை பற்றி சொன்னார்கள். உண்மைதான், எங்களுடைய இயக்கம் சார்ந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி கடமையை ஆற்றினவருக்கு அமைச்சர் பொறுப்பு, கண்ணியத்தோடு இருந்தவருக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பு, கட்டுப்பாட்டோடு இருந்த இன்னொருவருக்கும் நாடாளுமன்ற பொறுப்பு என்று இன்றைக்கு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒழுக்கம் சார்ந்து நாம் எப்படி நம்ம நடைபெறுறது ஒரு இயக்கத்திற்காக சொல்லப்படுகின்ற கருத்து அல்ல. அண்ணா சொன்னது என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு இயக்கத்திற்காக அல்ல, ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்திற்காக நாம் எப்படி கடமையுணர்வோடு நாம் இருக்க வேண்டும், நாம் எப்படி கண்ணியத்தோடு நாம் இருந்திட வேண்டும், எப்படி கட்டுப்பாட்டோடு நாம் இருந்திட வேண்டும் என்பது நீங்கள் எங்கே வேணால் அதை பொருத்தி பாருங்கள். அது ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் இது பொருத்தமாக இருக்கும் இது. ஆக அந்த அளவுக்கு வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் உங்களுடைய படிப்பில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை வைப்பதற்காகத்தான் இன்னைக்கு இத்தனை ஆளுமைகளும் இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இங்கே உரையாற்றிருக்கின்ற ஐயா வடிவேலு அவர்கள் ஏறத்தாழ அவர் படிச்சுட்டு போய் 60 வருஷம் ஆச்சு. இன்னமும் தனக்கு ஏணிப்படியாக இருந்த பள்ளிக்கூடத்தையும் ஆசிரியர் பெருமக்களையும் மறந்துவிடக்கூடாது என்கின்ற செயலாகத்தான் இன்றைக்கு இந்த செயலை அவர் செஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏறத்தாழ 8 கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்துருக்கிறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய மனசு வேண்டும். ஆக அவருக்கும் குறிப்பாக இதற்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இது போன்ற கட்டிடங்களை மேம்படுத்துவதற்காகத்தான் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்கிற விதத்தில் ஏறத்தாழ 7500 கோடி ரூபாய் இன்றைக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இது வரைக்கும் 10,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற வகுப்பறைகளை தமிழ்நாடு முழுவதும் நாமும் கட்டி கொண்டு தான் இருக்கின்றோம். ஆக அது போன்ற திட்டத்திலிருந்து இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம் வரைக்கும், ஏன் இன்னைக்கு இதே நேரத்தில் சென்னையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர்களும் நான் முதல்வன் திட்டத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கான ஒரு பாராட்டு விழா இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்கே நாம் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றோம். சொல்லப்போனால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான பெருமை என்ன தெரியுமா? அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற கல்வராயன் மலையை சார்ந்திருக்கின்ற ராஜேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பொண்ணு ஐஐடியில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. விருதுநகரை சார்ந்திருக்கின்ற யோகேஸ்வரி அப்படிங்கிற பொண்ணு ஐஐடியில் சேர்ந்திருக்காங்க. எல்லாம் நம்முடைய அரசு பள்ளிக்கான பெருமை. ஏன் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கிற ரோஷன் அப்படிங்கிற பையன் எங்களுடைய திருச்சி மாவட்டத்திற்கின்ற NITயில் ஜாயின் பண்ண போறாரு. இது நமக்கு.